Hi Kallikkaatu Kuyil ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன லாங் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பட்டத்துக்கு bye bye, welcome to தைப்பட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆடிப்பட்டம் முடிஞ்ச பிறகு நம்ம செய்ய வேண்டிய நிறைய வேலைகள் இருக்குது. புதிய நாற்றுகள் இந்த மாதிரி நீங்கள் வளர்த்து நீங்கள் புது செடிகளை வந்து உருவாக்கலாம். இன்றைக்கி வந்து ஆடிப்பட்டத்துக்கு பாய் பாய் இந்த வீடியோவில் நான் என்னெல்லாம் செய்ய போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. எல்லாத்தையுமே நம்ம வந்து கவர் பண்ணால் லென்த்தி வீடியோவாக ஆகிடும் அப்படிங்கிறனால குட்டி குட்டி வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஆடிப்பட்டத்துக்கு பாய் பாய் பார்க்கலாமா?
ஏனுங்கக்கா என்ன இம்புட்டு கன்றாவதி ஆயிடுச்சு நம்ம தோட்டம். நீங்க வேற என்ன என்ன பறிக்கவே இல்லை, நான் வேற கணம் தாங்காம தொங்கிக்கிட்டே இருக்கிறேன்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பட்டத்தில் நம்ம அறுவடை எடுத்த பிறகு அடுத்த பட்டத்துக்கு நம்ம எந்தெந்த செடிகளை அப்படியே கொண்டுட்டு போகலாம், புதிய செடிகள் எதை மாற்றலாம் அப்படிங்கிறத முதல்ல பிளான் பண்ணிக்கணும். நம்ம தோட்டம் எப்போவுமே வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னா க்ளீனிங் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் வாரத்துக்கு ஒரு தடவை தான் பண்ணுவேன். இப்போ ஆடிப்பட்டத்துக்கு பாய் பாய் சொல்கிறதுக்கு நம்ம முதல்ல எந்தெந்த செடிகளை என்ன பண்ணலாம். இப்போ இந்த கத்திரி செடி பார்த்தீங்க அப்படின்னா இலைப்பேன் பூச்சி தாக்குதல் வந்து இதில் இருக்குது. ஸோ இதை அப்படியே நம்ம கண்டினியூ பண்ண முடியாது. இருக்கிற காய்களை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இதை வந்து ப்ரூன் பண்ணி விடணும். இல்லை தேவையில்லை அப்படின்னா இந்த கத்திரி செடியை பிடுங்கி விட்டுட்டு நீங்கள் புது செடி நட்டு விட்டுக்கலாம். நான் முதல்ல வந்துட்டு கத்திரி காய்களை ஹார்வெஸ்ட் பண்ணிடுறேன். இங்கே பாருங்கள், பூச்சி தாக்குதல்னால இந்த பிஞ்சு வந்து வீணாயிடுச்சு. நல்லா இருக்க பிஞ்சை மட்டும் எடுத்துக்கலாம். இங்கே ஒரு காய் இருக்குது. குண்டு குண்டாக இருந்தாலும் இவங்க வந்துட்டு பிஞ்சு கத்திரிக்காய். இந்த ப்ளூ கத்திரிக்காயிலேருந்து நான் விதைகளும் சேகரித்து வச்சுருக்கேன். ஸோ என்னால் புது நாற்றுக்களையும் உருவாக்க முடியும். அடுத்து கொஞ்சம் தக்காளியை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது எல்லாமே நம்ம இந்த செடிகளை பூராமே நம்ம வந்துட்டு மாற்ற போகிறோம். க்ரோ பேக்கில் இருக்கக்கூடிய மண்ணுக்கு வந்து செறிவான சத்துக்களை சேர்த்து வேறு புதிய செடிகள் நம்ம நடணும். தக்காளி செடியெல்லாம் வந்து ப்ரூன் பண்ணி விட்டு வளர்க்க முடியாது. கத்தரி செடி அப்படின்னா வேணால் ப்ரூன் பண்ணி விட்டுட்டு நம்ம திரும்ப அடுத்த பட்டத்துக்கும் இதே செடியை வச்சுக்கலாம். ஆனால் தக்காளி செடியை பொறுத்த வரைக்கும் காய்ச்சி முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவ்வளோதான். திரும்ப வந்து புது செடி தான் நம்ம வச்சுக்கணும். நாற்றுக்களை உருவாக்கி விதைக்காக நீங்கள் எங்கேயும் வெளியில் அலைய வேண்டாம். உங்கள் மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய தக்காளி பழங்கள்லேருந்தே நீங்கள் வந்துட்டு புதிய நாற்றுக்களை உருவாக்கிக்க முடியும். இந்த பக்கம் காஞ்சி போயிட்டதுனால சின்ன சின்ன தக்காளியே பழுத்துருச்சு. ஏன்னா வந்து அந்த பட்டம் ஆரம்பத்தில் நல்ல காய்கள் தரும். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா செடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காய ஆரம்பிச்சிரும்.
இப்போ இந்த செடியை வந்து நான் இதை வந்து உடச்சி விட்டுடலாம். ஏன்னா புது தக்காளி செடி எனக்கு வந்து வர்ற வரைக்கும். இங்கிட்டு பாருங்கள், இந்த கிளை நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, நிறைய பூக்களும் இருக்குது. ஸோ அப்போ இவங்க வந்து பிஞ்சு வச்சு காய் வைப்பாங்க. அது வரைக்கும் நம்ம இந்த காய்ந்த கிளைகளை வந்துட்டு உடச்சி விட்டுடலாம். அந்த எல்லா பிஞ்சுகளும் வச்ச பிறகு நம்ம வந்து மொத்த செடியுமே பிடுங்கி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இந்த வெண்டை செடி முழுசாக காஞ்சிருச்சு. இதில் இருக்கக்கூடிய விதைக்காய்களை எடுத்துக்கோங்க. ஏன்னா அடுத்த பட்டத்துக்கு நமக்கு வந்து விதை தேவை. இந்த செடியை வந்து பிடுங்கிருங்க. வெண்டை செடி வந்து இனிமேல் தேவையில்லை. இந்த க்ரோ பேக்கில் இருக்கக்கூடிய மண்ணை அப்படியே பயன்படுத்த முடியாது. இதை திரும்ப நம்ம கொட்டி செறிவான மண்ணாக மாற்றணும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த வெண்டை செடியிலே வந்துட்டு விதைக்காய்களை எடுத்துக்கிட்டு நம்ம இந்த செடியை வந்து பிடுங்கி விட்டுறணும். வெண்டை செடி இருந்ததுன்னா முழுசாக பிடுங்கிருங்க. என்கிட்ட நாற்றுக்கள் வந்து இருக்குது. இந்த கத்தரி செடி மாதிரி இருக்குது அப்படின்னா இதை வந்து நம்ம ப்ரூன் பண்ணி விட்டுறலாம். இந்த கத்தரி செடியில் நிறைய பூச்சி தாக்குதல் இருக்கிறதுனால இந்த கத்தரி செடியை வச்சுக்கிறது நமக்கு வந்து பெருசாக வந்து பயன் தராது. அதிகப்படியான பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னா இந்த செடியை நம்ம பிடுங்கிடலாம். புது கத்தரி நாற்றுகளை வந்து கொடுக்கலாம். இல்லை அந்த நாற்று வளர்ந்து நமக்கு வந்து பூத்து பிஞ்சு வைக்க லேட்டாகும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த செடியை சும்மா ப்ரூன் பண்ணி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பிஞ்சு. ஆனால் இது பிஞ்சு தான். நான் நல்லா பெரிய ப்ரூனராக எடுத்து ப்ரூன் பண்ணணும். இந்த சின்ன கத்திரிக்கோல் வச்சு என்னால் வெட்ட முடியல. ப்ரூன் பண்ணிட்டு கொஞ்சம் பூச்சி விரட்டியாக ஏதாவது ஒரு பெஸ்டிசைடை வந்து நீங்கள் தெளித்து வைக்கணும். கம்ப்ளீட்டாக ப்ரூன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நம்ம இருந்த காய்களை பூரா ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டோம். கத்திரி, தக்காளி, கொஞ்சம் நான் வேப்பம் புண்ணாக்கு வந்து எடுத்திருக்கிறேன். இந்த கத்தரி செடியை வந்து ப்ரூன் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா நான் வந்து புதிய கத்தரி நாற்றை வந்து நட்டு வச்சு அது திரும்ப வளர்ந்து காய்க்கிறதுக்கு எனக்கு ஒரு அறுபது நாள் பக்கத்தில் வந்து ஆகும். அட்லீஸ்ட் ஒரு ஆறு வாரமாவது ஆகும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ இந்த செடியை வந்து இந்த மாதிரி ப்ரூன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னம்னா அந்த புது நாற்று வளர்ந்து காய்க்கிறவருக்குள்ள இவங்க வந்து வளர்ந்து நல்லா காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பூச்சி தாக்குதல் இருந்ததுனாலும் சரி இல்லாட்டியும் சரி நீங்கள் ப்ரூன் பண்ணி விட்டுட்டு கத்தரி செடிகளுக்கு இந்த மாதிரி வேப்பம் புண்ணாக்க தூவி விட்டுருங்க.
எல்லா செடிகளையும் இதே மாதிரி தான் நான் செய்ய போகிறேன். இதில் ஒரு மஞ்சள் நாற்று இருக்குது. இதை வந்து நான் வேறு செடிக்கு வந்து வேறு க்ரோ பேக் வந்து இந்த செடியை நான் மாற்ற போகிறேன். இந்த தக்காளி செடியை மீதி இருக்கக்கூடிய அந்த பிஞ்சுகள் பறித்த பிறகு இந்த செடியை நான் கம்ப்ளீட்டாக வந்து பிடுங்கி விட்டுருவேன். இப்படி இருக்கக்கூடிய என்னுடைய தோட்டம் சனிக்கிழமை எவ்வளோ க்யூட்டாக மாற்ற போகிறேன் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஆடிப்பட்டத்துக்கு பாய் பாய் சொல்லிட்டு தைப்பட்டத்துக்கு இந்த செடிகளை இந்த தொட்டிகளை நான் எப்படி மாற்ற போகிறேன் அப்படிங்கிற லாங் வீடியோ பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான்.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.